சார், நான் ஒன்று சொல்லட்டுமா? செத்தா உங்க அப்பனு மாரி சாகணும். மாசு.
பெருசு.
Lanka glitz, ஒரு தருணம் பல கதைகள்.
பெருசு.
வணக்கம். முதல்ல இளங்கோ ராம் அண்ணாவுக்கும் ஹிரண்யா அக்காவுக்கும் ஒரு இலங்கை சினிமா ரசிகையா என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன். காரணம், ஒரு நல்ல சிறந்த படத்தின் மூலமாக ஒரு நாட்டோட பெயரையும் அந்த நாட்டில் இருக்க சினிமா துறையையும் உலகம் முழுக்க கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த நெலும் குலுன திரைப்படம் வந்து நல்ல ஒரு உதாரணமாக அமைஞ்சிருக்குது. ஏன்னா இந்த திரைப்படத்தை பார்க்குற நேரம், அதாவது ஒரு காமெடி படத்தை பார்க்குற நேரம் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் ஒரே மாதிரி எனர்ஜி, ஒரே மாதிரியான சிரிப்பு, ஒரே மாதிரியான கைத்தட்டல் வந்து ஒரு இலங்கை படத்துக்கு கிடைக்கிறதுங்கிறது நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தது. அதாவது ஆரம்பத்துல இருந்தே முடிவு வரைக்கும் எல்லாருமே ரசிச்சு கைத்தட்டி எல்லாருமே என்ஜாய் பண்ண ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு முதல் படமா நான் இதை பார்க்கிறேன் என்னுடைய இந்த அனுபவத்துக்குள்ள. நிச்சயமா இந்த படம் மேலும் மேலும் வெற்றி பெறணும். இளங்கோ அண்ணா, நீங்க வந்து எங்களோட இலங்கை சினிமாவுக்கு ஒரு புதிய ஒரு என்ன சொல்றது, ஒரு புதிய ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்துருக்கீங்க நெலும் குலுன படத்தோட மூலமா. ஏன்னா இந்த படம் வந்து வேர்ல்ட் வைட் பல்வேறு மொழிகள்ல உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. நாங்களும் இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறோம். அண்ணா மாதிரி ஒருத்தர் எங்களோட இண்டஸ்ட்ரியில இருக்கிறாருங்கிறது உண்மையில எங்களுக்கு பெருமையான ஒரு விஷயம். கட்டாயம் இந்த திரைப்படம் தமிழ் மொழியில இந்தியாவிலும் ரிலீஸ் ஆகுது பெருசு அப்படிங்கிற பேர்ல. நிச்சயமா இலங்கையில இருக்க தமிழ் ரசிகர்கள் மட்டும் இல்லாம உலகளாவிய ரீதியில இருக்க அனைத்து தமிழ் ரசிகர்களும் எங்கட இளங்கோ அண்ணா டிரெக்ட் பண்ண இந்த தமிழ் மொழி மூலமான பெருசு படத்தையும் கட்டாயம் பாருங்க. தமிழ் மொழியில மட்டும் இல்லாம சிங்கள மொழியிலையும் உலகளாவிய ரீதியில எல்லா மொழிகளையும் இந்த திரைப்படம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய பிரார்த்தனையா இருக்கு. நன்றி. கட்டாயம் வாங்க, தியேட்டர்ஸுக்கு வாங்க, நெலும் குலுனையை பாருங்க, சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போங்க.
மாசு.
பெருசு.
Lanka glitz, ஒரு தருணம் பல கதைகள்.
Subscribe now.
பெருசு.
அப்பா செத்தாரா இல்லையா?